Kavacham TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேரு சஞ்சித். நான் Kavacham TVக்கு வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, ஓஷோ அப்படிங்கிறவர் யாரு, அவரோட வாழ்க்கை வரலாறு என்ன, அவர் இயற்றிய பல நூல்கள்ல என்ன குறிப்பிட்டிருக்காரு, அது நம்ம வாழ்க்கையில எப்படிலாம் ரிலேட் ஆகுங்கிறத நம்ம வந்து பேசலான் இருக்கோம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஓஷோ அப்படின்னா என்ன, அவரோட வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஓஷோ இந்த வேர்டோட அர்த்தம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓஷியானிக் அப்படின்னு அர்த்தம். ஓஷியானிக் அப்படின்னா the state of dissolving அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா ஒரு கரைந்து போகிற ஒரு அனுபவத்தை தான் இது வந்து குறிக்கிறது. எப்படி வந்து ஒரு பொருளை நம்ம கடல்ல போடுறோமோ, கடல் எப்படி அந்த பொருளை வந்து கரைக்கிறதோ அந்த மாதிரி ஒரு கரையும் தன்மையை வந்து குறிக்கிறது. இதுக்கு இந்த ஒரு அர்த்தம் மட்டும்தான் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. அதாவது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவன் அவன் மேலே லைக் ஒரு வானம் வந்து மலர்களை தூவுகிற ஒரு அனுபவத்தையும் இது வந்து குறிக்கிறது. இது ஒரு வேர்டுக்கே வந்து ரெண்டு அனுபவம், ரெண்டு மீனிங் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓஷோங்கிறவர் யாருங்கிறதுக்கு முன்னாடி அவரோட உண்மையான பேர் ஓஷோவான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவர் உண்மையான பேர் வந்து ரஜினிஷ். அவர் வந்து எங்க பிறந்தாருன்னா மத்திய பிரதேஷ்ல உள்ள குச்வாடாங்கிற ஏரியால வந்து 1931 11 டிசம்பர்ல வந்து பிறந்தாரு. ஆரம்ப காலகட்டத்துல அவர் வந்து அவரோட குடும்பம் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பமா தான் இருந்துச்சு. அவர் அப்பா வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு துணி வியாபாரியா தான் இருந்தாரு. இவர் மட்டும் தனியா பிறந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா இவருக்கு கூட பிறந்தவங்களே மொத்தமா சேர்த்து இவரோட 11 பேர் வந்து இருந்திருக்காங்க. 11 பேருக்கும் மூத்த மகனா வந்து இவர் வந்து இருந்தாரு. ஆரம்ப காலகட்டத்துல இவர் பள்ளி பருவத்துல முக்கிய மேக்சிமம் அமௌண்ட் ஆஃப் டைம் வந்து இவர் பாட்டி கூட தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அவரோட பாட்டி வந்து எப்படின்னா இவரை வந்து ஒரு ஃப்ரீடமா எல்லா சிச்சுவேஷன்லயும் வந்து ஹேண்டில் பண்றதுக்கு அவர் பாட்டி வந்து முழு சுதந்திரத்தையும் வந்து கொடுத்தாங்க. அதனாலே என்னவோ நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் இப்ப வந்துட்டு ஏதாச்சும் ஒரு டிசிப்ளினரி ஆக்டிவிட்டி இல்லை ஸ்கூல்ல வந்து ஏதாவது இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம அது மாதிரியே வந்து கேட்டு பண்ணுவோம். பட் இவருக்கு என்ன ஒரு ஆரம்ப காலகட்டத்துல என்னன்னா, ஏதாவது ஒண்ணு இருக்குன்னா நம்ம ஏன் வந்து அதை பண்ணணும், இது ஏன் இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விவாதிக்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்லயே இவர் வந்து எப்பவுமே வந்து சென்றுட்டு இருப்பாரு. ஸோ அதனாலே அவர் வந்து சிந்திக்கும் திறன் அப்பவே அவர் வந்து மேம்படுத்தி கொண்டே வந்து இருந்திருக்காரு. இவரோட பள்ளி படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் வந்து பிஏ வந்து பண்றாரு. அதுவும் வந்து பிலாசபி அந்த துறையில வந்து அவர் வந்து பிஏ வந்து பண்றாரு. அடுத்து கொஞ்ச நாட்கள்லயே அவர் வந்து எம்ஏ படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல எம்ஏ முடிக்கிறாரு. இப்படி ரெண்டுமே முடிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸரா வந்து ஜாயின் பண்றாரு. ப்ரொஃபஸரா ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய மாணவர்களுக்கு இவர் முக்கியமான பிலாசபி ரிலேட்டட் திங்ஸ் வந்து நல்லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. மாணவர்களிடையே ஒரு நல்ல ஒரு இதை வந்து இவர் வந்து பெற்றாரு. இப்படி வந்து பல நல்ல இதுகளை பெற்றதுக்கு அப்புறம் இவருக்கு முக்கியமா ஒரு மெடிடேஷன் மேல இவருக்கு நல்ல ஒரு ஈர்ப்பு வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. தியான முறைகள் பற்றி நிறைய வந்து கத்துக்கிறதுக்கான இவர் வந்து ஆரம்பிச்சாரு. தியானம் அப்படிங்கிறது என்ன, அதோட மூலத்தை வந்து முழுமையா வந்து அறிஞ்சாரு. ஸோ அப்படி அவர் வந்து ஈர்ப்பு வந்ததுனால இவர் வந்து ஒரு 3 to 10 நாட்கள்ல வந்து ஒரு கேம்ப் நடத்துறது மூலியமா இவர் வந்து மேன்மேலும் வந்து வளர்ச்சி அடைந்தார். டைனமிக் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு கலையை வந்து இவர் தான் வந்து முன்னிறுத்தினாரு. அது என்ன, மெடிடேஷனுக்கும் டைனமிக் மெடிடேஷனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, நார்மல் மெடிடேஷன் நம்ம வந்து நார்மலா நம்ம உட்கார்ந்துட்டு நம்ம வந்து ஒரு ஒருநிலைப்படுத்துதல், அதுதான் வந்து நார்மல் மெடிடேஷன். அதுவே டைனமிக் மெடிடேஷன் அப்படின்னா மூச்சை வந்து கண்ட்ரோல் பண்றது மூலயமா, லைக் ஃபாஸ்டா வந்து எப்படி வந்து மூச்சை வந்து உள்ள இழுக்கிறோம் வெளியே விடுறோம், அதை வந்து அந்த முறையே வந்து டிஃப்ரெண்டா மாத்தினாரு. ஆல்சோ இந்த முறையை நார்மலான கன்வென்ஷனல் முறையிலே பண்ணாம மியூசிக் அண்ட் டான்ஸ், அதாவது ஒரு செலிப்ரேஷன் ரிலேட்டடா வந்து இவர் வந்து கொண்டு வந்தாரு. எப்படி வந்து ஒரு மெடிடேஷனையே ஒரு செலிப்ரேஷனா பண்றது, நார்மலா ரொம்ப லைக் ஒரு மாதிரி ரொம்ப இதா இறுக்கமா இல்லாம எப்படி வந்து ஒரு செலிப்ரேஷனா பண்றதுங்கிற புது விதமா வந்து மக்களிடையே வந்து எடுத்துட்டு வந்தாரு. இந்த மாதிரியான முறைகள் வந்து நிறைய சீடர்களுக்கு வந்து பிடிச்சதுனால நிறைய பேர் வந்து இவரை தேடி வந்து வந்தாங்க. இந்த மாதிரி துறவிகள் மேற்கொள்றது வந்து நிறைய பேர் வந்து வந்தாங்க. அப்புறம் நாளடைவுல எல்லாமே நல்லா போயிட்டு இருந்த போது இவருக்கு வந்து முதுகுல வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ இதனால இங்க ட்ரீட்மெண்ட் இவருக்கு வந்து இதாகிறதுனால இவர் வந்து அமெரிக்கா பயணம் வந்து மேற்கொள்ள வேண்டியதா இருந்துச்சு. அமெரிக்கா சென்று அங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அங்கேயே அமெரிக்காவால் இந்தியர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இவரை ஃபாலோவர்ஸ் பண்றவங்க அதுல வந்து நிறைய பேர் வந்து இருந்தாங்க. ஸோ எங்களுக்கும் இந்த மாதிரி வந்து நிறைய எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க, நாங்கள் வந்து உங்களை வந்து நாங்கள் இங்கே வச்சே வந்துட்டு நிறைய வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால அவரும் அவங்களோட கோரிக்கையை அங்கே வந்து ஏற்றுட்டு அமெரிக்கால வந்து அவர் வந்து இருந்தார். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பை வந்து அமெரிக்காலே வந்து அவங்க சீடர்கள்லாம் வந்து உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கி அந்த அமைப்புக்கான பெயர் வந்து என்னன்னா ரஜினீஸ்புரம் அப்படின்னு இவரோட பேரே வந்து சூட்டினாங்க. ஸோ அங்க வந்து நிறைய அந்த இந்தியர்கள் அல்லாது அமெரிக்கால உள்ளவங்களும் வந்து நிறைய பேர் வந்து அங்க வந்து அட்டன் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. நாளடைவில் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அங்க உள்ளவங்களே நிறைய பேர் வந்து என்னன்னா, நம்ம கார்லயே வந்துட்டு நம்மளுக்கு லக்ஸரியான கார் நம்மகிட்ட கேட்டா எல்லாருமே வந்து சொல்றது ரோல்ஸ் ராய்ஸ் கார். அதை வந்து சாதாரணமான மக்கள் வந்து யாராலையும் வந்து வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு காரை வந்து ஒவ்வொரு சீடர்களும் வந்து இவருக்கு வந்து பரிசளிக்க வந்து ஆரம்பிச்சாங்க. சீடர்களோட முக்கியமான எண்ணம் எப்படி இருந்துச்சுன்னா, 365 நாளும் 365 காரு தான் வந்து தனித்தனி யூஸ் பண்ணணுங்கிறத அவங்களோட கோரிக்கையா வந்து இருந்துச்சு. பட் இவர்கிட்ட இருந்தது கடைசியா இருந்தது எவ்வளோன்னா 99 கார் வரைக்கும் வந்து இவர் வந்து வச்சிருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்து இவர் மேல வந்து பற்றுள்ள சீடர்கள் வந்து அமெரிக்கால வந்து நிறைய வந்து இன்க்ரீஸ் ஆனாங்க. ஸோ நாளடைவோட சில பல பிரச்சனைகள்னால அமெரிக்கால இருந்து அவர் வந்து மீண்டும் வந்து இந்தியா வர வேண்டியதா இருந்துச்சு.
பல நற்சிந்தனைகளையும் நல்ல தத்துவங்களையும் மக்களிடையே போதிச்ச இவர் ஜனவரி 19, 1990ல உடலை விட்டு பிரபஞ்சத்தோட வந்து இணையிறாரு. இவரோட வாழ்க்கை வரலாறுல நிறைய நல்ல விஷயங்களை மக்களிடையே சொல்லியிருந்தாலும் இவரோட கடைசி காலகட்டத்துல இவரோட கல்லறையில என்ன எழுதணுங்கிறதையும் இவர் தான் வந்து முடிவெடுத்தாரு. அதாவது என்ன எழுதியிருந்தாங்கன்னா, never born never die, just visited the planet during December 11, 1931 to January 19, 1990. அதாவது என்ன சொல்றோம்னா, இவர் வந்து நான் பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை, ஜஸ்ட் வந்து நான் வந்து இந்த பிளானட்டை வந்து விசிட் தான் பண்ணேன் இந்த காலகட்டத்தில். இவ்வளோ ஒரு முற்போக்கு சிந்தனை உடையவர் இந்த மாதிரியான வார்த்தைகள் மூலமா அவரோட சிந்தனைகளை நம்மளுக்கு வந்து பிரதிபலிக்கிறாரு. இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையான சிந்தனைகளை பல பல இதை வந்து இவர் வந்து அவரோட காலகட்டத்தில் வந்து நிறைய வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஒவ்வொன்றா வந்து வருங்கால வீடியோகளில் ஒவ்வொன்றா வந்து நம்ம தெரிஞ்சுக்க நம்ம இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இணைஞ்சிருங்க, நம்ம வந்து பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.